ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி ராஷ்டிர பாஷாவில் இருக்கக்கூடிய grammar பார்ட், அதாவது பாக் செவனில் இருக்கக்கூடிய ரச்சனா grammar பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. நம்ம ராஷ்டிர பாஷாவில் வந்து மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ லெசன்ஸை தவிர மற்ற எல்லாமே மேக்ஸிமம் அப்லோட் பண்ணியாச்சு. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து வச்சன், தேர்ட் ஒன் வச்சன் மட்டும் மிஸ் ஆகிருக்கு, எப்படின்னு தெரியல. நான் வந்து ஆல்ரெடி வீடியோஸ் ரெடி பண்ணி போட்ட மாதிரி தான் எனக்கு இருக்குது. பட் எப்படி நான் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டேனா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த வச்சன் அப்படின்றது மட்டும் நம்ம சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தமிழில் ஒருமை பன்மைன்னு சொல்லுவோம்ல, அது மட்டும் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி மற்ற எல்லாமே இருக்குது. भिन्न भिन्न अर्थवान शब्द, समानार्थी शब्द, लिंग, वाच्य, सूचना के अनुसार बदलना, கஹாவத்தே, இது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வச்சன் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? வச்சன் வச்சன் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். சிங்குலர் ப்ளூரல் ஒருமை பன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். भाषा के सही प्रयोग के लिए छात्रों को वचन संबंधी ज्ञान होना आवश्यक है. ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா சஹி பிரயோக் சரியான உபயோகப்படுத்துவதற்கு சாத்திரோங்கோ மாணவர்களுக்கு வச்சன் சம்பந்தி ஞான் அப்படின்னா அதான் இந்த நம்ம இந்த ஒருமை பன்மை இந்த மாதிரி விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ இது வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவு அப்படின்றது தெரிந்திருக்க வேண்டியது ஆவசியகை அவசியமானது. ஹிந்தி மே தோ வச்சன் ஹை, ஏகவச்சன் और பகுவச்சன். அதே மாதிரி தான் நம்ம எப்படி ஒருமை பன்மை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து ஒருமை பன்மை. ஏகவச்சன் அப்படின்னா ஒருமை, ஏக அப்படின்னா ஒருமை, பகு அப்படின்னா தெரியுது, பகுனா நிறைய. ஸோ அப்போது பன்மை. एकवचन शब्द को बहुवचन बनाने के लिए शब्द के लिंग का ज्ञान होना अति आवश्यक है. அதான் ஏகவச்சன் சிங்குலர், அதாவது ஒருமையான அந்த வார்த்தைகளை பன்மையாக மாற்றுவதற்கு சப்துக்கே லிங்கு கா ஞான், ஒரு வார்த்தைகளினுடைய லிங்குன்னா நம்மளுக்கு தெரியும், ஆண் பாலா பெண் பால், பால் எந்த பால்னு சொல்லுவோம் இல்லையா, ஆண் பாலா பெண் பாலான்னு நமக்கு தெரியும். ஹிந்தியில் எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களுக்குமே வந்து ஆண் பால் பெண் பால் அப்படின்ற வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த விஷயம் வந்து தெரிந்து வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏகவச்சன் சே பகுவச்சன் பனானே கே குச் நியம் நீச்சே தியே ஜாத்தே ஹே. அதான் ஒருமையிலிருந்து பகுவச்சன் பன்மையாக மாற்றுவதற்கு குச் நியம் ஒரு சில ரூல்ஸ் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து ஒரு சில ரூல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து இது நல்லா படித்து புரிஞ்சு படிங்க. அப்புறம் வந்து போக போக அப்படியே நம்மளுக்கே வந்து தெரிய ஆரம்பிக்கும் எந்தெந்த வார்த்தைகள் எது அப்படின்றது. இப்போது ஒவ்வொரு விதமாக இருக்குது. இதில் வந்து எத்தனை பாகங்களாக இருக்குது, ஆறு பாகங்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருமை எப்படி வந்து பன்மையாக மாற்றும் போது மாறுது அப்படின்றது தான் இப்போ கா பார்க்கலாம். இதில் வந்து ஆக்காரந்த் புல்லிங் சப்தோं ஏகாரந்த் பனானே சே பகுவச்சன் ரூப் மில்தா ஹை. ஆகாரந்த் அப்படின்னா இங்கே எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஓகேவா? பச்சா லடுக்கா அப்படிங்கும்போது ஆ அப்படின்னு முடியுது இல்லையா இந்த வார்த்தைகள் எல்லாம். கமரா தந்தா பேஷா அப்படின்னு இந்த ஆ அப்படின்னு முடியுது, அ அப்படின்னு இல்லாமல் ஆ அப்படின்னு முடியுது. ஸோ இந்த மாதிரி முடியக்கூடிய எல்லா புல்லிங் அப்படின்னா என்ன? ஆண்பால். ஸ்திரீலிங் அப்படின்னா பெண்பால். ஸோ இந்த மாதிரி ஆண் முடியக்கூடிய எல்லா ஆண்பால் வார்த்தைகளையும் ஏகாரந்த் பனானேசே ஒருமையிலிருந்து பனானேசே பகுவச்சன் ரூப் மில்தாகை. ஆகாரந்த் சப்த வந்து ஏகாரந்த் ஏ அப்படின்னு மாற்றுறதன் மூலியமாக பச்சா அப்படின்னு இருக்கு இல்லையா, ஆண் இருக்கிறத ஏ அப்படின்னு மாற்றும் போது நமக்கு பன்மை அப்படின்ற அந்த விஷயம் வந்து கிடைக்குது. பன்மையாக அந்த சொற்கள் வந்து மாற்றமடையும். ஆகாரந்த் சப்த ஏகாரந்தா, அதாவது பச்சா அப்படின்னு ஆணு முடிகிற வார்த்தையை பச்சே அப்படின்னு ஏ இந்த லாஸ்ட்டாக வந்து ஏ அப்படின்னு மாற்றும் போது நமக்கு பன்மை ஒருமையிலிருந்து பன்மையாக அந்த வார்த்தை மாறுகிறது. இங்கே பச்சா அப்படிங்கும்போது சா அப்படின்றதோட ப்ளஸ் அதில் நம்ம ஏ அப்படின்னு சேர்த்தும் போது சே, சா ப்ளஸ் ஏ போது சே, கா ப்ளஸ் ஏ அப்படிங்கும்போது கே, டா ப்ளஸ் ஏ அப்படிங்கும்போது டே. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் இந்த வார்த்தைகள் எல்லாம். இப்போ இதனுடைய மீனிங்கோட அப்படியே ஒவ்வொரு வார்த்தைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பச்சா பச்சே குழந்தை குழந்தைகள், லடுக்கா லடுக்கே சிறுவர் சிறுவர்கள், கோடா கோடே குதிரை குதிரைகள், ருப்பையா ருப்பையே ரூபாய் ரூபாய்கள், கமரா கமரே அறை அறைகள், அதாவது ரூம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அது, பத்தா பத்தே இலை இலைகள், குத்தா குத்தே நாய் நாய்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆணு முடியுது. கமரா தா சா தா அப்படின்னு முடியுது. அதோட நம்ம வந்து ஏ அப்படின்ற வார்த்தையோட சேர்த்து நம்ம மாற்றும் போது ஒருமையிலிருந்து பன்மையாக மாறுது. ஓகேவா? இப்போது ரஸ்ஸா ரஸ்ஸே கயிர் கயிர்கள், தந்தா தந்தே தொழில் தொழில்கள், பேஷா பேஷே, ரேஷா ரேஷே, பைசா பைசே. ரேஷா அப்படின்னா நூல், நூல் நூல்கள், பைசானா பைசா நம்ம அமௌண்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த வச்சன் அப்படின்ற லெசன் உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி ராஷ்ட்ரபாஷா படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும்.
நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஃபோர் இயர்ஸாக வந்து நான் எந்த மானிட்டைஸ் எதுவுமே இல்லாமல் தான் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். I hope இந்த இயராவது நான் மானிட்டைஸ் அட்டைன் பண்ணி, அதாவது மணி ஏர்ன் பண்ணுறது அப்படின்றது நான் யூடியூப்லேருந்து இன்னுமே எனக்கு எதுவுமே வரல. நான் ஃபோர் இயர்ஸாக வந்து ஜஸ்ட் அப்லோட் பண்ணுறது அது மட்டும்தான் இருக்குது. நான் இன்னும் எதுவும் மணி ஏர்ன் பண்ணல. ஏர்ன் பண்ணதுக்கப்புறமா உங்ககிட்ட அந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணி என்னோடய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவேன். I hope நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். கதா கதே கழுதை கழுதைகள், கேலா கேலே பழம் அதாவது வாழைப்பழம் வாழைப்பழங்கள், கடா கடே பகீச்சா பகீச்சே. கடானா வந்து குடம், பகீச்சா பகீச்சே தோட்டம் கார்டன் சொல்லுவோம் இல்லையா. கப்படா கப்படே துணி துணிகள், மேலா மேலே அந்த ஃபேர்னு சொல்லுவோம் இல்லையா, புக் ஃபேர் அந்த மாதிரி அப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா அது. தோத்தா தோத்தே பேரட் கிளி, டோக்ரா டோக்ரே கூடை கூடைகள், போத்தா போத்தே கிராண்ட் சில்ட்ரன். போத்தானா கிராண்ட் சில்ட்ரன், போத்தேனா கிராண்ட் சில்ட்ரன்ஸ். ஸோ இப்போ நான் வந்து எல்லாமே அப்படியே ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அப்போ அது ஒருமை என்ன பன்மை என்னன்றது தமிழில் உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? கிலோனா கிலோனே பொம்மை பொம்மைகள், கானா கானே பாடல் பாடல்கள், மஹீனா மஹீனே மாதம் மாதங்கள், பேட்டா பேட்டே, நாளா நாளே நதி நதிகள், ராஸ்தா ராஸ்தே வழி வழிகள். இதுலேயே வந்து உபவாத் அப்படின்னா ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. இதில் வந்து நம்ம ஆ லா தா டா அப்படின்னு முடியும் போது அதோட நம்ம ஏன்னு சேர்த்து கேலே கடே அப்படின்னு மாற்றணும்னு பார்த்தோம் இல்லையா. அதே இதில் வந்து என்ன ஆகுதுன்னா இதுலேயும் ஆன்னு தான் முடியுது. ஆனால் ஒரு சில விதிவிலக்குகள் வந்து ராஜா அப்படிங்கும் போது அது வந்து பன்மையாக இருந்தாலும் ஒருமையாக இருந்தாலும் ராஜா தான். மாமா அப்படின்றது பன்மையாக இருந்தாலும் சிங்குலராக இருந்தாலும் ப்ளூரலாக இருந்தாலும் அதே தான். நேத்தா அப்படின்னா தலைவர், அதுக்கும் வந்து அதே தான். சாச்சா அப்படின்னா சித்தப்பா, காக்கா அப்படின்னா பெரியப்பா. இது எல்லாமே வந்து சிங்குலர் அண்ட் ப்ளூரல் ரெண்டுக்குமே ஒரே வார்த்தை தான். அதுக்கு வந்து மேலே சொன்ன நம்ம அந்த ஆக்காரந்த் சப்தை வந்து ஏக்காரந்தா மாற்றணுன்றது கிடையாது. இது வந்து உபவாத் அப்படின்னா ஒரு சில விதிவிலக்குகளான வார்த்தைகள். அடுத்து செகண்டில் வந்து எப்படி மாறுது? आकारांत पुल्लिंग शब्दों को छोड़कर बाकी सभी पुल्लिंग शब्द बहुवचन में नहीं बदलते. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த உபவாதில் எப்படி அந்த விதிவிலக்குகள் பார்த்தோம் அதே மாதிரி அது வந்து ஆணு முடிகிற அந்த வார்த்தைகளில் வந்து ஒரு சில விதிவிலக்குகள் இது, அது போக மேலே என்ன அப்படின்றத பார்த்தோம். இதில் வந்து என்னன்னா ஆக்காரந்த் புல்லிங் சப்தோங்கோ சோடுக்கர், ஆக்காரந்த்னா என்ன, அதே மாதிரி அந்த கா கடா கப்படா போத்தா கிலோனா அப்படின்னு ஆணு முடியுது இல்லையா, அதை தவிர மற்ற புல்லிங் அப்படின்னா ஆண்பால் வார்த்தைகள் வந்து எல்லாமே வந்து பகுவச்சன் மே நஹி பதல்தே, பன்மையில் வந்து எந்த மாற்றமும் அடையாது. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி ஆணு முடியுது இல்லையா, அந்த மாதிரி ஆணு முடியாமல் இருக்கக்கூடிய மற்ற வார்த்தைகளில் முடியும்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சோர், மந்திர், பயிர் அப்படின்றதெல்லாம் வந்து ஆணு முடியல. ஸோ அந்த மாதிரியான ஆண்பால் வார்த்தைகள் எல்லாத்துக்கும் வந்து எந்த மாற்றமும் வராது. எப்போ சிங்குலர்லேருந்து ப்ளூரலாக மாற்றும் போது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுது அப்படின்னா கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க, எனக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த. அப்போ தான் எனக்கும் அது வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். ஜஸ்ட் லைக் that நீங்கள் பார்த்துட்டு ஒரு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் போனீங்க அப்படின்னீங்கன்னா எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எதுவாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் எந்த ஏதாவது ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும் இல்லையா. மணியும் கிடைக்கல, மணியும் இன்னும் கிடைக்கல. I hope நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டால் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். பட் வந்து இன்னுமே வந்து அதுவும் இல்லை அப்படிங்கும்போது உங்ககிட்ட இருந்து வர ஒரு சின்ன like, comment, share and subscribe தான் வந்து எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வார்த்தைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பாட் அப்படின்றது அதே மாதிரி தான் வரும். சோர் அப்படின்னா திருடன், மந்திர் கோயில், பயிர் கால், மனுஷ்ய, இதெல்லாமே வந்து சேம் அதே மாதிரி தான் வருது, அதில் மாற்றம் இல்லை. ஓகேவா? அதனால தான் நான் திரும்ப திரும்ப சிங்குலருக்கு இது ப்ளூரலுக்கு இதுன்னு ரிப்பீட் பண்ணல, அதெல்லாம் அதே வார்த்தைகள் தான். மனுஷ்ய அப்படின்னா மனிதன், தின் தினம், அத்தியாபக் ஆசிரியர், பஹாட் மலை, கிசான் விவசாயி, ரோகி ரோகி நோய், வித்யார்த்தி வித்யார்த்தி மாணவன், புஜாரி புஜாரி பூசாரி, கிலாடி கிலாடி வீரர், பசு விலங்கு, பாக் தோட்டம், கேத் பண்ணை, பேடு மரம், காம் வேலை, கர் வீடு, விருட்ச விருட்ச மரம், ஷஹர் ஷஹர் நகரம் அதாவது டவுன், சாதன் பொருள், பாக் பாக் புலி, பக்ஷி பறவை, வியாபாரி, மோத்தி முத்து, அது மோத்தினே தான் வரும், முனி முனிவர்கள், முனி ரெண்டுக்கும் ஒன்றே தான், சாது சாது, யுவக் யுவக் இளைஞன், மைதான் மைதானம், ஹாத் கை கைகள், ரெண்டுக்கும் அதே மாதிரி தான். ஹாத் சிங்குலராக இருந்தாலும் ஒரு விரலாக இருந்தாலும் ஹாத்து தான், இதுக்கும் ஹாத்து தான். சமுத்ரு சமுத்ரு, சிர் சமுத்ருன்னா கடல், சிர் தலை, பத்ரு கடிதம், காவ் கிராமம், தேஷ் நாடு, மந்திரி பாயி சகோதரன், தோபி சலவை தொழில் செய்வாங்க இல்லையா, துணி துவைக்கிறவங்க அவங்க, ஆத்மி மனிதன், குரு டாக்கு கொள்ளைக்காரன். ஓகே, இப்போ இது முடிஞ்சு. அடுத்து தேர்டு ஒன். இப்போது அகாரன் ஸ்திரீலிங் சப்த. ஸ்திரீலிங்னா நான் என்னன்னு சொன்னேன், பெண் பால். ஸோ अकारन स्त्रीलिंग शब्दों को बहुवचन बनाने के लिए ये कारंत में बदलते हैं. இப்போ ஆண்பால் எல்லாம் முடிஞ்சு, அதாவது புல்லிங் அதெல்லாம் முடிஞ்சு.
அதில் சாரி அகாரந்த் ஸ்திரீலிங். அகாரந்த்னா என்ன? இங்கே அ அப்படின்னு முடியக்கூடிய வார்த்தைகள். நம்ம முன்னாடி இதில் பார்த்தோம் இல்லையா, டா அப்படின்னா ஆன்னு முடியுது. இது வந்து அ இம் ப்ளஸ் அ அதான முடியுது இல்லையா? ஸோ அ அப்படின்னு முடியுது. இமாரத், ஜஞ்சீர், சட்டான் இதெல்லாமே வந்து அ அப்படின்னு என்ன சொல்கிறது, குரில் குரில் நெடியில் இருக்கு இல்லையா? நம்ம அகாரந்த் அப்படிங்கும்போது அதை நம்ம குறிலாகவும், ஆ அப்படிங்கும்போது அது நெடிலாகவும் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அ அப்படிங்கும்போது அது குறில். ஸோ களம் அப்படின்றது வந்து எந்த மாதிரி ஆகுது? அப்போது களமே, அப்போது ப்ளஸ் ஏ அ அப்படின்ற அந்த முடியக்கூடிய பெண்பால் வார்த்தைகளை வந்து பகுவச்சனாக மாற்றும் போது ஏ அப்படின்ற வார்த்தையோட மாற்றமடைகிறது. களம் அப்படின்றது இம் ப்ளஸ் அ க களம், அந்த இம் அப்படின்றது முடியுது. ஓகேவா? அது வந்து ப்ளஸ் இம் ப்ளஸ் ஏ, அதாவது மா ப்ளஸ் ஏ அப்படின்றது வந்து களமே, களம் ப்ளஸ் மே களமே அப்படின்றது முடியுது. ஓகேவா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இம் ப்ளஸ் ஏ அப்படின்றது சேர்ந்து களமே அப்படின்னு மாறுது. ஓகேவா? இப்போ இதுவும் இல்லை அதே மாதிரி தான். நான் அதற்குரிய மீனிங் மட்டும் சொல்லிட்டு வரேன். மற்ற எல்லா வார்த்தைகளும் அதே மாதிரி தான். ப்ளஸ் வந்து ஏ மாற்றிக்கணும், அவ்வளோதான். களம் களமே, பேனா பேனாக்கள், ஜீப் ஜீபே நாக்கு, இமாரத் இமாரத்தே பில்டிங்ஸ், ஜஞ்சீர் ஜஞ்சீரே சங்கிலின்னு சொல்லுவோம் இல்லையா, சட்டான் சட்டானேன் கல் கல் கற்கள், காய் காயே, புஸ்தக் புஸ்தகே. இதெல்லாம் வந்து ஈஸியான வார்த்தைகள் தான் இல்லையா? மற்ற நான் மற்ற வார்த்தைகளுக்கு மட்டும் சொல்லிகிட்டே வரேன். நம்ம நார்மலாக புஸ்தக் காய் இதெல்லாம் தெரியும். ஓகேவா? சர்க்கார் சர்க்காரேன் அரசு, அதுவும் ஓகேவா? கபர் கபரே செய்தி செய்திகள், தீவார் தீவாரே சுவர் சுவர்கள், சீஸ் சீஸே பொருள் பொருட்கள், சடக் சடக்கே ரோடு ரோட் ரோட்ஸ் அதாவது சாலை சாலைகள், பைன்ஸ் பைன்ஸே எருது எருதுகள், கிதாப் கிதாபே புத்தகம் புத்தகங்கள், ஆங்க் ஆங்கே கண் கண்கள். இது எல்லாமே வந்து இப்போ இக் அப்படிங்கும்போது அது ப்ளஸ் ஏ அப்படி சேர்ந்து ஆங்கே எல்லாமே அதே மாதிரி தான். ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. அடுத்து ஜமீன் ஜமீனேன் தரை, பாத் பாத்தே பேச்சு, ராத் ராத்தே இரவு, தூக்கான் தூக்கானே கடை கடைகள், ஜான் ஜானே வாழ்க்கை, ஜரூரத் ஜரூரத்தே அவசியம், பூந்த் பூந்தே மலைத்துளி, பேண்ட் பேண்டே செம்மறியாடு, மேஸ் மேசே. இப்போ இதெல்லாம் வந்து முடிஞ்சு. அடுத்து அ அப்படின்ற முடிகிற வார்த்தை நம்ம முன்னாடி பார்த்துட்டோம் பெண் பாலில் எப்படின்னு. இப்போது ஆ ஆண் பாலில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் பால் வார்த்தைகள். மாதா, மாலா, சிக்ஷா, ஆ அப்படின்னு முடியுது, நெடில்ல முடியுது. ஓகேவா? அப்போது आकार स्त्रीलिंग शब्दों के अंत में ये जोड़ने में बहुवचन रूप मिलता है. சேம் அதே மாதிரி தான் ஏ அப்படின்ற வார்த்தையை தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆ அப்படின்னு முடிகிற ஸ்திரீலிங் சப்து பெண்பால் வார்த்தைகள் எல்லாம் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வருது இல்லையா? இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது தூக்கான் தூக்கானேன் அப்படின்றது வந்து இங்கே இது குறிலாக இருக்கும்போது அதோட அந்த ஏ அப்படின்னு மாற்றும் போது தூக்கானேன்னு மாறுது. இங்கேயும் வந்து அதே தான், பட் வந்து நம்ம இந்த ஆ அப்படின்ற நெடிலோட ப்ளஸ் இது மட்டும் சேர்க்கும் போது அது அதோடவே வந்து கூட வந்துடுது. மாத்தாயே அப்படின்னு மாலாயே சிக்ஷாயே அப்படின்னு ஏன்னு வந்துடுது. ஓகேவா? மாதா மாத்தாயே, மாலா மாலாயே, சிக்ஷா சிக்ஷாயே, லதா லதாயே, லதானா கொடி, வீணா வீணாயே வீணை வீணைகள், பாவனா பாவனாயே உணர்வுகள், ரச்சனா ரச்சனாயே படைப்பு படைப்புகள், கதா கதாயே கதை கதைகள், சமஸ்யா சமஸ்யாயே ப்ராப்ளம் பிரச்சனை பிரச்சனைகள், பாட்டசாலா பாட்டசாலாயே, பாஷா பாஷாயே, சேவா சேவாயே, ஆஷா ஆஷாயே நம்பிக்கை, கலா கலாயே கலை கலைகள், விதா விதாயே இது வந்து டிஃப்ரெண்ட் டைப் வகைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது. திஷா திஷாயே திசைகள், பீடா பீடாயே வலி, சுவிதா சுவிதாயே வசதி வசதிகள், விசேஷதா விசேஷதாயே சிறப்பு, யாத்ரா யாத்ராயே பயணம் பயணங்கள், சபா சபாயே, லீலா லீலாயே, சேனா சேனாயே, யாத்னா யாத்னாயே, பிரதா பிரதாயே. யாத்னானா டார்ச்சர் அந்த மாதிரி. பிரதா பிரதாயே வழக்கம், ஒரு விஷயத்தை இந்த மாதிரி வழக்கம் படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது பிரதா பிரதாயே. பத்தாக்கா பத்தாக்காயே கொடி கொடிகள், ஹவா ஹவாயே, சபியதா சபியதாயே நாகரீகம். இப்போ அடுத்த ईकारांत स्त्रीलिंग शब्दों को इकारांत बनाकर इसके अंत में या जोड़ने से बहुवचन रूप मिलता है। इकारांत स्त्रीलिंग शब्दों के साथ या मात्र जोड़ने से बहुवचन रूप मिलता है।
இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஈ, இப்போ இது எப்படி முடியுது? லடுக்கி, யுவதி, சுட்டி. நான் இது எக்ஸாம்பிளோடவே சொன்னால் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் அப்படியே புரியும் இல்லையா? இப்போ லடுக்கி அப்படின்றது ஒரு பெண் பால். அப்போ கி ஈன்னு முடியுது. ஸோ ஈகாரன் ஸ்திரீலிங் சப்தோங்கோ இகாரந்த் பனாக்கர், அதை வந்து கி அப்படின்றத வந்து இ ஈ அப்படின்னு முடியக்கூடிய அந்த வார்த்தைகளை இ அப்படின்னு குறிலாக நெடிலாக இருக்கக்கூடிய வார்த்தையை ஈன்னு இருக்கக்கூடியதை இ அப்படின்னு மாற்றி உஸ்கே அந்துமே அதனுடைய இறுதியில் யா அப்படின்றத சேர்க்கும்போது அது பகுவச்சனாக மாறுகிறது. அதே இகாரன் ஸ்திரீலிங் சப்தோं கே சாத், இது ஈன்னு முடியும் போது அதை இ அப்படின்னு மாற்றி அதோட யான்னு சேர்த்து சிங்குலராக ப்ளூரலாக மாற்றுறோம். இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா இகாரந்த் வெறும் ஈன்னு அதுலேயே வந்திருந்தது அப்படின்னா அதோட ப்ளஸ் யான்றதை மட்டும் சேர்த்தா போதும், அது பகுவச்சனா. ஏன்னா ஈன்னு இருக்கிறதவே நம்ம வந்து ஈன்னு மாற்றி அதோட யா சேர்த்துறோம். இது வந்து ஆல்ரெடி இ அப்படின்னே வந்துடுது. ஸோ அதோட யான்றதை சேர்த்து நம்ம பகுவச்சனாக மாற்றுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெசன் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கா, லென்த்தியாக, உங்களுக்கு நல்லா புரியணுங்கிறதுக்காக தான் வந்து நான் ரொம்ப இதாக எடுத்துகிட்ருக்கேன் ப்ரீஃபாக. மேபி உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படின்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த லெசன்ஸில் வந்து மேபி வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக, ரொம்ப ப்ரீஃபாக சொல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க பார்க்குறேன். ஏன்னா வீடியோஸ் பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்குது, அதுக்கும் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகிறீங்க, இல்லை பார்க்காமே விட்டுறீங்க இவ்வளோ பெருசாக அப்படின்னு சொல்லி. நான் உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ராஷ்டிரபாஷா, மத்தியமா, பிராத்மிக் இதெல்லாம் வந்து பேசிக் இல்லையா? ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். உங்களுக்கு அப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையாவது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க ப்ளீஸ். உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் எனக்கும் தெரிய வரும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத எனக்கும் தெரிய வரும். இல்லை பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள், அது மூலியமாக எனக்கு தெரிய வரும், ஓகே நான் எடுத்துருக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்றத. I hope நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சொன்ன விஷயங்கள் தான். லடுக்கி லடுக்கியா, சிறுமி சிறுமிகள், யுவதி யுவத்தியா, இளைஞி, அதாவது பெண், ஆண்களில் வந்து இளைஞன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி பெண்களில் இளைஞி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. சுட்டி சுட்டியா. இப்போது டீ அப்படின்னு இருக்கிறது கூட அதை எப்படி மாற்றுறோம், டி அப்படின்னு மாற்றி கூட யா அப்படின்னு சேர்த்து சுட்டியா. அதே மாதிரி சாடி அப்படின்னா சேலை, டி அப்படின்னு முடியறத டி அப்படின்னு மாற்றி யாம், சாடி சாடியாம். நௌக்கரி நௌக்கரியாம். சப்ஜி சப்ஜியா வெஜிடபிள்ஸ். கஹானி கஹானியா கதை கதைகள். உன்னதி உன்னத்தியாம் முன்னேற்றம். திருஷ்டி திருஷ்டியாம்.
நம்ம பார்க்கக்கூடிய பார்வை. ஸ்திரீ ஸ்திரீயா, காடி காடியா வண்டி, புத்ரி புத்ரியா, கடி கடியா கடிகாரம், உங்லி உங்லியா விரல்கள், ரோட்டி ரோட்டியா, புராயி புராயியா தீமை, சம்ஸ்கிருதி சம்ஸ்கிருதியாம் கலாச்சாரம், நீதி நீத்தியா ஒரு பாலிசி ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பேட்டி பேட்டியா, ராணி ராணியா, சிட்டி சிட்டியா கடிதம், மிட்டி மிட்டியா மண், பீமாரி பீமாரியா நோய், நதி நதியா, தர்காரி தர்காரியா வெஜிடபிள்ஸ், ஜாதி ஜாத்தியா, விதி விதியா. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு இதுதான் ஆர்டர் அப்படின்றது இருக்கும் இல்லையா, முறை அப்படின்னு அதுதான். ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து லாஸ்ட் ஒன், உக்காரந்த் और उकारंत स्त्रीलिंग शब्द निम्न प्रकार बहुवचन में बदलते हैं. உ அப்புறம் ஊன்னு முடியக்கூடிய பெண்பால் வார்த்தைகளில் வந்து கீழே வரக்கூடிய ரூல்ஸ் தான் இருக்குது. என்ன அப்படின்னா லாஸ்ட்டில் ஏ அப்படின்னு சேர்த்துறோம். வஸ்து அப்படின்றது உ அப்படின்னு முடியுது, அதை என்ன மாத்திரம் வஸ்து ஏ. பஹு அப்படின்றத பஹு ஏ, பஹு அப்படின்னா சாரி பாஹு பாஹு ஏ ஸ்ட்ராங், அப்போது ஹு அப்படின்றத வந்து கூட ஏ அப்படின்னு சேர்த்துறோம், அவ்வளோதான். வாயு வாயுவே, வது, இப்போது இது வந்து உ அப்படின்னு முடிஞ்சு இது வந்து ஊ வது அப்படிங்கும் போது அதை கூட என்ன பண்ணுறோம், அதுவும் அதே தான் ஏ வது வது ஏ, பஹு பஹு ஏ, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த வச்சன் அப்படின்ற கிராமர் போர்ஷன் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுதா இல்லையா, பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் இதே மாதிரி ராஷ்ட்ரபாஷா படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லாருக்கும் ஆல் the best. Bye.